ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர் நிறைவாய் உங்களை வழிநடத்துவாராக. அவர்கள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் இந்த புதிய நாளிலும் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும். உங்களுக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருகிற சத்துருவை தேவனாகிய கர்த்தர் ஏழு வழியாக ஓடி போக பண்ணுவார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். எனவே கர்த்தரை முழுமையாக நீங்கள் சார்ந்திருக்கிறீர்கள், கர்த்தரை முழுமையாக நீங்கள் நம்பியிருக்கிறீர்கள். கர்த்தரையே நம்பியிருக்கிற உங்களை தேவன் தம்முடைய கிருபையின் கரத்தினாலே அவர் பாதுகாத்து நடத்துவதற்கு வல்லவராக இருக்கிறார். எந்த ஒரு மனுஷீக பலத்தையும் நம்பி நீங்கள் இருக்கவில்லை. நாசியில் சுவாசமுள்ள மனிதனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்ற வேத வார்த்தையின்படியாக நீங்கள் முழுமையாக கர்த்தரை சார்ந்திருக்கிறீர்கள். கர்த்தரையே நீங்கள் நம்பியிருக்கிறபடியினாலே உங்களுக்கு விரோதமான எந்த காரியங்களும் உங்களை அணுகாதபடிக்கு, ஒருவேளை உங்களுக்கு எதிரான பிரச்சனைகள் வரலாம், ஆனால் அந்த பிரச்சனைகள் உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு நீங்கள் பிரச்சனையை மேற்கொள்ளும்படியாக தேவன் உங்களுக்கு பலத்தை தருவார். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கிறது. எனவே எந்த ஒரு இடத்திலும் நீங்கள் சோர்ந்து போகாமல், எனக்கு விரோதமாக இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வருகிறதே, நான் ஒருவருக்கும் ஒரு தீங்கும் செய்யாமல் இருக்கும் பொழுதே எனக்கு விரோதமாய் தீங்கு செய்கிறவர்கள், எனக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள், எனக்கு விரோதமாக அவதூறு செய்கிறவர்கள் அநேகர் என்னை சூழ்ந்திருக்கிறார்களே என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை கலக்கத்தோடு கூட இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு விரோதமான அவதூறான காரியங்கள் செய்கிறவர்கள் இருந்தாலும் கூட அதை கர்த்தர் உங்களுக்கு நன்மையாக மாற்றி தருவார். எனவே நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் உங்களுக்கு விரோதமாக எவ்-, எவ்வளவு காரியம் வேண்டுமானாலும் செய்யட்டும், ஆனால் ஜெயிக்கப் போவது நீங்க தான். ஏனென்றால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் கர்த்தரை நம்பி இருக்கிறீர்கள், கர்த்தரை நீங்கள் உறுதியாக பிடித்திருக்கிறீர்கள். ஆகினாலே உங்களுக்கு விரோதமாக எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும்படிக்கு தேவனாகிய கர்த்தர் உங்களை சூழ்ந்திருக்கிறார். தம்முடைய கரத்தின் நிழலினாலே உங்களை அவர் மறைத்து வைத்திருக்கிறார். எனவே எந்த ஒரு தீங்கும் உங்களை அணுகாது. உங்களை ரட்சிக்கும்படிக்கு தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறபடியினாலே இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான நாளாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.